சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவை தேமுதிக நெருங்கிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப பிரதானமாக இருந்துகிட்டு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் மாத காலம் தான் இருக்கிற நிலைமையில எல்லாரும் அவங்கவுங்க கூட்டணி கட்சிகளிடம் பேசி அந்த கூட்டணியை பலப்படுத்துற நிலைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப திமுக கூட்டணியில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, மக்கள் நீதி மய்யம்னு ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. அந்த கூட்டணி கட்சிகள் உடஞ்சி நம்மளோட கூட்டணியில வரும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டோம், திமுக கூட்டணியில தான் நிலைத்திருப்போம் அப்படின்னு கூட்டணி கட்சிகளும் உறுதியா சொல்லியிருக்காங்க. மறுபக்கமும் அதிமுக கூட்டணி இன்னும் வடிவம் பெறாம தான் இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அமித்ஷா முன்னிலையில உறுதியாச்சு. ஆனா அமமுக தங்களோட கூட்டணியில இருக்கா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவிக்கல. அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கு, ஆனா அமமுக பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர் குறித்து பேசிய தினகரன், அமித்ஷா அவர்கள் முதல்ல முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கட்டும், அதுக்கப்புறமா நாங்க போய் முதலமைச்சர் வேட்பாளரை பார்ப்போம் அப்படின்னு தினகரன் சொன்னார். இது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு வெளியேறுவதா ஒரு பெரிய இடியவே இறக்கினார். இதனால தேசிய ஜனநாயக கூட்டணி முழுமையா வடிவம் பெறாம இருக்கு. மறுபக்கம் பாமகவுக்குள்ள உட்கட்சி மோதல் நிலவிக்கிட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கம் ஒரு கிரீன் சிக்னல் காட்டி நகர்ந்தாலும், ஆனா அன்புமணி அவர்களோட பொதுக்குழுலையோ திமுகவை எதிர்த்து 15 தீர்மானங்களுக்கு மேல போடப்பட்டிருக்கு. மேலும் அன்புமணி அவர்கள் ஒரு மெகா கூட்டணி அமைச்சு நாங்க வந்து திமுகவை ஆட்சியிலிருந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ தேமுதிக அவர்கள் அதிமுக கூட்டணியில நெருங்குறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்ப தேமுதிக அதிமுகவோட கூட்டணி நெருங்குதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏற்கனவே கூட்டணி நிலைப்பாட்டை அறிவித்த பிரேமலதா அவர்கள் வரும் ஜனவரி மாசம் கடலூர்ல நடக்கிற மாநாட்டில் தான் எங்களோட கூட்டணி நிலைப்பாடை சொல்லுவோம் அப்படின்னு உறுதியா சொல்லியிருந்தாங்க. ஆனா எல்.கே. சுதீஷ் அவர்கள் பிரேமலதா மற்றும் ஜெயலலிதா ரெண்டு பேரோட போட்டோவையும் ஒன்றா இணைச்சு ஃபேஸ்புக்கில் அவரோட போஸ்டா போட்டது தான் அரசியல்ல பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கு. இதனால அதிமுகவுக்கு ஒரு கிரீன் சிக்னல் சமிக்கை காட்டுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏற்கனவே முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் போய் சந்திச்ச பிரேமலதா அவர்கள் இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு மட்டும்தான் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ஆகஸ்ட் மாசமே ரெண்டு பேரோட போட்டோவையும் சுதீஷ் போட்டது தான் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. இது குறித்து பிரேமலதா அவர்கள் இப்ப பிரஸ் மீட்ல விளக்கம் அளிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நான் வந்து ஜெயலலிதா அவர்களை தான் எப்பவுமே ரோல் மாடலா வச்சிருக்கேன் அப்படின்னு பல முறை விளக்கம் அளிச்சிருக்கேன். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அது மட்டும் இல்லாம கேப்டன் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களை எப்பவுமே தன்னுடைய மானசீக குருவா தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் தேமுதிக அலுவலகத்துல எம்ஜிஆர் அவர்களுக்கு சிலையே வைக்கப்பட்டது. எப்பவுமே ஆகஸ்ட் 25ஆம் தேதி எம்ஜிஆர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அனைவருக்குமே கேப்டன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை செய்து உணவும் அளிப்பார். அந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாகவும் கேப்டன் அவர்கள் கொண்டாடிட்டு வந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்னு சொன்னாங்க. மேலும் கேப்டன் அவர்களை மானசீக குருவா சொல்லிக்கிற அனைத்து கட்சியினருமே கேப்டனோட படத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி திமுக அதிமுக அப்படின்னு இரு துருவ கட்சிகள் கிட்டையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேமுதிக நடத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில இப்பவும் மீண்டும் அதே குற்றச்சாட்டு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விமர்சகர்கள். தேமுதிக அதிமுகவோட கூட்டணியில இணையுமா இல்ல திமுகவோட கூட்டணியில இணையுமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.